நம்ம முன்னாடி விஜய் மேலே போட்ட கணக்குகள் எல்லாமே விஜய் உடைச்சிட்டே வந்து வந்துட்டு இருக்காருங்க. விஜயை கைது பண்ணவர் அந்த வருமான வரித்துறை இது இருக்கு இல்லைங்களா, அவர் தான் விஜயை வந்து அழைச்சிட்டு வந்தார். அப்போ ஏற்பட்ட பழக்கத்தின் விளைவாக தான் வந்து விஜயை கட்சி தொடங்கியிருந்து
இப்போ arunraj அவர்கள் வருவதுங்கிறது ஆதவ் அர்ஜுனாக்கு வைக்கப்படுகின்ற செக்கா?
இல்லை, நம்ம முன்னாடி இருந்த இதுலேயும் நம்ம சொன்னோம், யாரோட கையும் ஓங்கக்கூடாதுங்கிறது வந்து விஜய் வந்து தெளிவாக இருப்பார். இவங்க சொல்லலாம், நேற்று அந்த பேச்சிலே சொல்லியிருக்காரு, திமுகவால் வந்து எங்களை வீழ்த்த முடியாது, ஆனால் ஸ்டாலினை வந்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னும் போது பாஜக வந்து வளர்ந்துருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வளர்ந்துருக்கு. தமிழக மக்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எதிரான பிரச்சனை. திருச்செந்தூர் முருகனோ எங்க பழனி முருகனோ ஒன்றும் இல்லைன்றோம் நம்ம. நீ சுப்பிரமணியன்ற நான் முருகன் சொல்றேன், எனக்கு அவன் சேயும்ன்றோம் நாங்க, உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்ற. இதை நீங்க வந்து அரசியலாக்கணும். இன்னைக்கு வந்து murugan maanadu நடத்தி நாலு தெரு வழியா போயிட்டு சண்டை போட்டு நீங்க வந்து நீ நானா வேறன்னு சொல்லிட்டு
seeman இதில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கும் தானே. போலனா தான் நம்ம வந்து ஆச்சரியப்படணும். நிச்சயம் போவார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் இளமாறன் சார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய இன்றைக்கு ஒரு முக்கியமான நகர்வு நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து பலரால் எதிர்பார்க்கப்பட்டது ஐஏஎஸ் arunraj அவர்கள் விரைவில் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார். இவர் தான் விஜயை வந்து இயக்கக்கூடிய நபராக இருக்கார். விஜயுடைய ஒய் பாதுகாப்பு பிரிவு இது எல்லாமே ஏற்பட்டதுக்கு அவர் தான் காரணம். விஜய்க்கு கட்சி ஆரம்பிக்கிறது முன்னிலை முன்னாடியிலேருந்தே பல ஆலோசனை தரக்கூடியவராக அவர் தான் இருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நீ கட்சிக்குள்ளே வந்திருக்கிறாரு. உடனடியாக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் கொடுக்கப்படுது. அதே போல் இன்னும் முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு மூ மூன்று பேரும், அதே போல் ஒரு முன்னாள் மேஜிஸ்ட்ரே ஒரு முன்னாள் நீதிபதி ஒருவரும் இணைஞ்சிருக்கிறாரு.
மாஜிஸ்ட்ரேட்
இந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏற்கனவே வந்து மாற்றுக் கட்சியில் வரக்கூடியவங்களுக்கு ஒரு பிளாக் ஒன்று இருந்துச்சு அப்படின்னாங்க. அதை விளக்கி அதெல்லாம் இப்போ விளக்கப்பட்டுருச்சா? இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம முன்னாடி விஜய் மேலே போட்ட கணக்குகள் எல்லாமே விஜய் உடைச்சிட்டே வந்து வந்துட்டு இருக்காருங்க. தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வந்து விஜய் இருக்காருங்கிறத தான் இப்போ வந்து பார்க்கணும். ஏன்னா ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, bjp லேருந்து முதற்கொண்டு எல்லாருக்குமே விஜய் வந்து இப்போ ஒரு தடைக்கல்லாக தான் இருக்கார். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ஐஆர்எஸ் arunraj பார்த்தீங்கன்னா விஜயை கைது பண்ணவர் அந்த வருமான வரித்துறை இது இருக்கு இல்லைங்களா, அவர் தான் விஜயை வந்து அழைச்சிட்டு வந்தார். அப்போ ஏற்பட்ட பழக்கத்தின் விளைவாக தான் வந்து விஜயை கட்சி தொடங்கியிருந்து விஜய் கட்சியை பதிவு பண்ணதுலேருந்து விஜய்க்கு பாதுகாப்பு அம்சங்கள் கொடுத்து எல்லாமே நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் arunraj வந்து இணைய போறாருன்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய பலம் தான்.
ம்
ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கவங்க வந்து நேரடியாக வந்து, ஏன்னா ஏறக்குறைய அவருக்கு இன்னும் சர்வீஸ் வந்து ஒரு இருபது ஆண்டு கால சர்வீஸ் இருக்குது. அதை விட்டுட்டு நேரடியாக வந்து விஜய் கட்சியில் இணையறாருங்கிற போது ஒரு தொலைநோக்கு பார்வையோட இணைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவிலிருந்து வந்த எம்எல்ஏக்களும் அதிமுகவோட எம்எல்ஏக்களும் மாற்றுக் கட்சின்னு இணைந்தது தவெக தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்துட்டு வராங்கிறத நம்ம வந்து இதில் பார்க்க முடியும்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது arunraj அவர்கள் விஜய் அவர்களுக்கு ரைடில் அவர் தான் அழைச்சிட்டு வந்தவர்னு சொல்கிறீங்க. அது உண்மையானதா? ஏன்னா இன்றைக்கி arunraj இடத்துல அந்த கேள்வி கேட்கப்படும் போது அது தவறான தகவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு உண்மை அது?
இல்லை, அவர் வருமான வரித்துறை அதிகாரியாக இங்கே இருந்தார்.
ஓ
அந்த நேரத்துல வந்து வருமான வரித்துறை அதிகாரியாக வந்து arunraj தான் வந்து இங்கே இருந்தார். அப்ப இருந்து ஏற்பட்ட பழக்கம் தான். ஏன்னா அங்கேருந்து டெல்லியில போயிட்டு பதிவு பண்ணதுல முதற்கொண்டு arunrajோட தலையீடு வந்து அதிகமாக இருக்கு. அதனோட விளைவாக தான் அவர் வந்து விலக்கப்பட்டதுக்கான காரணமே, ராஜினாமா பண்ணதுக்கான காரணமே கூட அதுலயும் ஒரு காரணம், முதன்மையான காரணம் அதுதான்.
ம்
ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோட வந்திருக்காருன்னா எப்படி வந்து annamalai யை வந்து ஒரு ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்களோ, விஜய் இதை வச்சு ஒரு ப்ரொபகண்டா வந்து விஜய் கட்சியினர் வந்து நிச்சயமா பண்ணுவாங்க. ஒரு ஐஏஎஸ் வேலையை வந்து விட்டுட்டு வந்து விஜய்க்காக வந்திருக்காருன்றது ஒரு ப்ரொபகண்டாவை இவங்க வைப்பாங்க.
இப்போ என்னென்னா arunraj அவர்கள்ட்ட ஒரு கேள்வி இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பிலே கேட்குறாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு மாநில அரசு அப்படிங்கிறத ஒரு குடியரசுத் தலைவர் ஆட்சி கீழே வரணும் அப்படின்றத நீங்கள் ஆதரித்து நீங்கள் வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்க. இப்போது உங்களுடைய அரசியல் கருத்து என்ன, அதை பற்றி என்ன கருத்து இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றி பிறகு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ arunraj அவர்களுடைய அரசியல் பார்வை என்ன?
இல்லை, நீங்கள் விஜய் கிட்ட வந்துட்ட பிறகு arunrajுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி பார்வை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தானே. ஒரு மாநில கட்சியில் நீங்கள் நினைச்சிட்டு கொள்கை பரப்பு செயலாளராக அவரை பற்றி அவர் பேசிக்க முடியாதுல்ல.
ம் ம்
நான் இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் அவரால் பேச முடியாது. அவரோட கொள்கை என்னவா இருக்குன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையை தான் வந்து அவரோட கொள்கையாக இருக்கும். அதனை ஏற்றுக்கிட்டு தான் அவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக வந்து போட்டிருக்காங்க.
கடந்த காலங்களில் எப்படி இருந்திருக்கிறாருன்னு கேட்டு, கடந்த காலங்களில் அவருடைய அரசியல் பார்வை என்னவா இருக்கு?
இல்லை, ஒரு ஒரு குடிமையே ஆட்சியில் பணியில் இருக்கும் போது உங்களுக்கான மனநிலை வேறா இருக்கும். இந்தியா முழுக்க ஒரு இந்தியாங்கிற மனநிலை இருக்கும்.
ம்
இந்தியா முழுக்க அதிகாரிகளின் கீழே இயங்குறங்கிற மனநிலை இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு மாற மனம் மாறுறது வாய்ப்பு இருக்குது தானே. மாறிட்டு இப்போ இதில் வந்திருக்காரு. போக போக தான் இவரோட வழி போக்கை வந்து நம்ம பார்க்க முடியும், கணிக்க முடியும்.
இப்போது இப்போ ஒரு பக்கம் என்னென்னா அதிகாரிகள், இன்னொரு பக்கம் முன்னாள் நீதிபதிகள், இப்போ இவங்கெல்லாம் வராங்க. இப்போது ஏற்கனவே கட்சியினுடைய ஒய் பாதுகாப்புலேருந்து பல இடங்களில் வந்து arunraj தான் கட்சி இயக்கக்கூடிய நபராக arunrajும் நீதிபதியும் தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அது உண்மையானதா?
இல்லை, ஒரு கட்சியாக தொடங்கும் போது விஜய்க்கு நேரடியாக ஒரு கட்சி அரசியல் வந்து நிச்சயமாக வந்து தெரியாது. தெரியறதுக்கான வாய்ப்புகளும் வந்து மிக மிக குறைவு. ஏன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு வளையத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு க்ளோஸ்டு டோருக்குள்ளேயே வந்து வாழ்ந்த ஒரு விஜய் நேரடியாக வந்து கல அரசியல் இதுலேயே வந்து வராத விஜய்க்கு வந்து இத்தனை இந்த அதிகாரிகள் மூலியமாவோ இந்த மீதி நம்ம நீதிபதிகள் மூலியமாவோ இவங்களுக்கான ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கும் தானே.
ம்
இன்னைக்கு இருக்க அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே வந்து யாரோ ஒரு அதிகாரிகள் மூலியமான ஆலோசனைகள் வந்து வாங்கிட்டு தானே வேலை செய்கிறாங்க. அப்போ விஜய் இந்த அரை அந்த அரசியல் அதிகாரிகளும் இந்த நீதிபதிகள்கிட்டே வந்து ஆலோசனை பெற்று வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம் இப்போது அதுக்கடுத்து வந்து ராஜலட்சுமி, ஸ்ரீதர், இப்போ இப்படின்ற மாதிரி அதிமுக, முன்னாள் அதிமுக, இன்றைய பாஜகவாக இருக்கக்கூடிய ராஜலட்சுமி, அதே போல் இன்னும் சில முன்னாள் எம்எல்ஏக்கள் அதிமுக திமுக இணைஞ்சிருக்கிறாங்க. இப்போ இவர்களெல்லாம் ஒரு தவெகவை ஒரு சாய்ஸாக தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, நம்ம முன்னாடி பல இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கோம், ஒரு மாற்றம்ன்றது வந்து ஒரு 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 கட்டத்திலேயே வந்து மக்கள் வந்து மாற்றத்தை நோக்கி வந்து நகர்ந்துட்டே இருப்பாங்க. அது வைகோக்கு விழுந்ததாக இருக்கட்டும், விஜயகாந்துக்கு விழுந்ததாக இருக்கட்டும், கமலுக்கு விழுந்ததாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்ததாக இருக்கட்டும், இதே மாதிரி இந்த வரிசையில் வந்து விஜய் வந்து, ஏன்னா இன்னைக்கு நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொல்லிட்டு எத்தனை பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தான் நம்ம வந்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக நம்ம வந்து டிக்ளேர் பண்ணுறோம். மூணாவது ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம seeman ஐ வச்சாலும் அது ஒரே ஒற்றை கட்சியாக நின்று அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறதுனால நாலாவது ஒரு வாய்ப்பை வந்து விஜய் வந்து விஜய்க்கு இருக்கிற திரை பிரபல்யம் இதன் மூலியமா வந்து நாலாவது ஒரு வாய்ப்பு வந்து சிஎம் கேண்டிடேட்னு சொல்லும்போது நேரடியாக வந்து விஜய் தானே இப்போ இருக்காரு.
ம்.
அப்போ ஒரு கட்சிக்கு வந்து ஒரு ஒரு வெளிச்சம் இருக்கு, எந்த ஒரு விஷயமே கிடையாது. அது அவங்க நேரடியாக களத்துக்கு போயிட்டு வேலை செஞ்சு அப்படி எதுவுமே இல்லாம மேலிடத்துல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் வந்து இருக்கு. அரசியல் கட்சிக்கு இடையிலே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அப்போ இவங்கெல்லாம் வரதுக்கு காரணம் என்னன்னா அங்கே ஆப்ஷன் இல்லை, இவங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸா இருந்து வெளியே வரல.
ம். ம்.
இவங்க எல்லாருமே இவங்க வாய்ஸ்லெஸ்ஸா இருந்து இப்போ இங்க வந்து இவங்களுக்கான வெளிச்சத்துக்காக இங்க வந்திருக்காங்க. இதன் மூலியமா ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு இவங்க பாக்குறாங்க.
இல்லை, என்னன்னா இப்போது தாவேக்கால வந்து ஒரு பெரிய பிம்பம் இருக்குது, பெரிய அளவிலான பாப்புலேஷன், பெரிய அளவிலான ஒரு பாப்புலர் இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அப்படின்னா ஒரு கட்சியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறியப்பட்ட முகங்கள், இப்போ அறியப்பட்ட முகங்கள் நிறைய பேர் கட்சிகள்லையும் கட்சிகளில் மாறதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றங்கள் இல்லாததற்கு என்ன காரணமாக இருக்குது? என்ன என்ன ஒரு பார்வை வைக்கப்படுதுன்னா, தாவேக்கால பல பேர் இணையறதுக்கு விரும்புகிறாங்க. குறிப்பாக வந்து மாஃபா பாண்டியராஜன் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு அறியப்பட்ட ஒரு இன்டலெக்சுவல் தான் அவர் அதிமுகவில். இப்போ அவரே இப்போ இப்போ அவர் மருது அழகராஜ் இன்னும் பல பேர் சொல்கிறாங்க, காளியம்மாள் சொல்கிறாங்க, இப்படி பல பேரை சொல்கிறாங்க. இப்போ இவர்கள்லாம் தாவேக்கால வருவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒரு பிளாக் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது என்ன என்ன பார்வையாக இருக்குது?
இல்ல, விஜயுமே இன்னும் வந்து டெஸ்ட் அண்ட் ட்ரையல்ல தான் வந்து இருக்காரு.
என்ன அரசியல் கணக்காக இருக்கும்?
விஜய்க்குமே வந்து இப்போ இந்த எலெக்ஷன்ல ஆட்சியை பிடிச்சிருவாருங்கிறத வந்து விஜயே முதல்ல வந்து நம்ப மாட்டார். அது வந்து எதை கல யதார்த்தம் வந்து நமக்கு வந்து தெரியும்.
ம்.
ஆனா இந்த எலெக்ஷன்ல நிச்சயம் ஒரு பன்னெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்கினா நிச்சயம் அடுத்த தேர்தலில் விஜய் தலைமையிலான கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு.
ம்.
இங்க இருக்கிற எல்லா இப்ப நீங்க சொல்ற பிரபலங்களோ இல்ல நீங்க சொல்ற வந்து தெரிந்த முகங்களோ என்னன்னா இந்த ஒரு எலெக்ஷன் வரைக்கும் பார்க்கலாம் நினைப்பாங்க. ஒருவேளை போயிட்டு விஜய் வந்து ஒரு ஐந்து
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இவங்க இவங்க தாவேக்காக்குள்ள போகிறதுல சிக்கல் இருக்குதா, இல்லை தவெக வந்து இவங்கெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு?
ரெண்டுமே இருக்கு. ஏன்னா இப்போ என்னன்னா தாவேக்காங்கிறது பாத்தீங்கன்னா ஏற்கனவே விஜய் ரசிகர் மன்றம் தான் இன்னைக்கு இருக்கிற தாவேக்கா. இன்னைக்கு இருக்கிற ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கொடுத்தோம். விஜய் அந்த மாநாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய தொழிலதிபர்கள் இவரை தவிர்த்து நீங்க ஆதவ் அர்ஜுனாவை தவிர்த்து நீங்க ஒரு தொழிலதிபர்கள்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து அந்த அந்த மேடையில வந்து கிடையாது. அப்ப என்னன்னா விஜய்க்கே வந்து இன்னைக்கு வந்து அப்ப இப்ப இத்தனை நாள் கட்சி குழைச்சவங்களை மீறி திடீர்னு இன்னைக்கு வந்து உங்களெல்லாம் வந்து நம்ம வந்து உள்ள அழைச்சிட்டா அது வந்து நிச்சயமா நம்ம கட்சிக்குள்ளேயே ஒரு பிளவு ஏற்படும்ன்ற பயம் வந்து விஜய்க்குமே கொண்டு இருக்கும்.
இப்போது ஏற்கனவே பொதுச் செயலாளராக bussy anand இருக்கிறாரு. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக வகுப்பாளராக அதில் பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாங்க.
தேர்தல் வியூக அமைப்பாளர்
இப்போ கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படின்னு வரும்போது ஏற்கனவே ஒரு பார்வை என்ன இருந்துச்சுன்னா, இப்போ விஜய் அறிக்கையில் தெளிவுபடுத்துறாரு, bussy anand கீழே தான் அவர் இருப்பார் அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்துறாரு. இப்போது இப்போ arunraj அவர்கள் வருவதுங்கிறது ஆதவ் அர்ஜுனாக்கு வைக்கப்படுகின்ற செக்கா?
இல்லை, நம்ம முன்னாடி இருந்த இதுலேயும் நம்ம சொன்னோம், யாரோட கையும் ஓங்கக்கூடாதுங்கிறது வந்து vijay வந்து தெளிவாக இருப்பார். அருண்ராஜே தன்னை மீறி போயிடக்கூடாதுங்கிறது வந்து vijay வந்து நிச்சயம் தெளிவாக தான் இருப்பார். அந்த கட்சிங்கிறது ஒரு நபர் கட்சி தான். எப்படி வந்து எம்ஜிஆரோட கட்சியோ ஜெயலலிதாவோட கட்சியோ திமுக வந்து கலைஞரோட கட்சின்னு இன்னைக்கு சொல்றாங்களோ அதே மாதிரி வந்து விஜய்ன்ற கட்சி வந்து விஜயோட கட்சி.
ம்.
விஜயகாந்துக்கு எப்படி தனி கட்சி இருக்கோ அந்த மாதிரி விஜயோட கட்சி. அவரோட கை ஓங்க, யாரோட கையும் அந்த கட்சியில வந்து ஓங்கக்கூடாதுங்கிறது வந்து vijay வந்து தெளிவா இருப்பார். இன்னைக்கும் வந்து செய்தியாளர்களை சந்திக்காம வெறும் அறிக்கைகள் மூலியமாவே தான் அதை வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு அறிக்கை இன்னைக்கு செய்தியாதுங்கிறது வந்து மற்ற எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நடக்காத ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுவே வந்து நமக்கு என்னன்னா ஒரு கா ஒரு தாக்கம் சின்னதா வந்து ஒரு சலசலப்பு வந்து vijay ஏற்படுத்தாட்டுங்கிறது நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
இது போக போக நமக்கு வந்து தெரியும் arunraj கை எந்த இடத்துல வந்து ஓங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது போக போக தெரியும். ஏன்னா aadhav arjuna மேல ஒரு அதிருப்தி வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இப்போ நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வராரு. பேச்சு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த கூட்டம் murugan maanadu நடக்கு இதெல்லாம் சொல்கிறாரு. குறிப்பாக அவர் வந்து பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணுறாரு. பல மாற்றங்களை வந்து இந்த மதுரை மண் உருவாக்கி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு வீட்டுக்கு அனுப்புவதும் இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ ஆட்சி அமைவதற்கான ஒரு தொடக்க புள்ளி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. அமித்ஷாவுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
அவரோட ஆசை ஏறக்குறைய வந்து ஒரு ஐம்பது வருஷமா இங்கே ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது நடக்காது இல்லைங்களா? இப்போ என்னதான் நீங்க நம்ம தமிழ்நாடு மக்களை நீ இவங்க ரெண்டு பேருக்கு ஓட்டு போடுறது இல்லை புதுசாக அவங்களுக்கு ஓட்டு போடுறதால bjpக்கு எந்த காலத்துலேயும் வந்து விழாதுங்கிறேன். அது நடக்காத ஒரு விஷயம்.
ம்.
இவங்க சொல்லலாம், நேற்று அந்த பேச்சிலே சொல்லியிருக்காரு ஸ்டாலின் சொல்வது உண்மைதான், திமுகவால் வந்து எங்களை வீழ்த்த முடியாது, ஆனால் ஸ்டாலினை வந்து நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிடுறோம் அப்படின்னும் போது திமுக வீழ்த்த முடியாதுதான் அவரே வந்து ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்காது.
ம். ம்.
ஏன்னா இங்கே வந்து ரொம்ப வேரூன்றி இருக்குங்க எல்லாமே, அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. இப்போ இவங்க சொல்கிற இந்த murugan maanadu கிருகன் மாநாடுலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு எடுபடும் நம்ம நினைக்க முடியும் இங்கே.
இல்லை, அது பின்னாடி வருவோம்.
ம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்கு ஒரு லாஜிக் பாயிண்ட்டை சொல்கிறாங்க. என்னென்னா, ஹரியானாவில் எப்படி வந்து பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததோ, அதே போல் எப்படி ஒரிசாவில் மீண்டும் வந்ததோ, இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் டெல்லியில் எப்படி பாஜக வந்ததோ அதுபோல் இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்றத அவங்க ஒரு நம்பிக்கை தெரிவிக்கிறேன். இதெல்லாம் அமித்ஷா சாத்தியப்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அது உண்மை தானே. அப்போ அதுலேருந்து தானே தமிழ்நாட்டை அணுகிறாங்க.
இவங்க சொல்கிற எந்த இடத்துலையுமே வந்து பெரியார் கிடையாது, இவங்க சொல்கிற எந்த இடத்துலையுமே வந்து அம்பேத்கர் கிடையாது. ஆனால் இங்கே வந்து பெரியாரும் அம்பேத்கரும் மக்களிடையே வந்து வேரூன்றி இருக்காங்க. அதனால இவங்களை யாராலும் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற, இவங்களால தவிர எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
இங்கே நீங்கள் மதத்தை முன்னிறுத்தி நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினச்சா தமிழ்நாடு அதுக்கு உகந்த மண் கிடையாது.
ம்.
அதை நீங்கள் எந்த காலத்துலையும் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் இவங்க மதத்தை முன்னிறுத்தி இங்கே வந்து அரசியல் இவங்களால பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்க சொல்கிற இந்துக்கள்ங்கிறது வந்து நம்ம இந்துக்களும் அவங்க இந்துக்களும் ஒன்று கிடையாதுன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
ம்.
நீங்க சொல்ற இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் நாங்களும் ஒன்றும் இல்லைங்கிறோம். நம்ம எனக்கு வந்து சுடலமாட சாமி இருக்காங்க, எனக்கு கருப்பண்ண சாமி இருக்காங்க, எனக்கு வந்து மதுரை வீரன் இருக்காங்க, எனக்கு வந்து முண்டக்கண்ண மாரியம்மன் இருக்காங்க, எனக்கு கருமாரியம்மன் இருக்காங்க. இவங்களெல்லாம் நீ இந்து கடவுள் நீ ஏத்துக்கிறியான்னு சொல்லு.
இல்லை, நீங்கள் சொல்கிறது ஒரு இறையியலாக நீங்கள் சொல்ல வர்றீங்க. ஓ ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மோடி வேண்டுமா வேண்டாமா, அதுதான் எலெக்ஷன்.
ஆமா,
அது மெய்ய புள்ளி. பாஜக மீண்டும் ஆட்சி வேணுமா, மோடி வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற தேர்தல் தான். அதில் இங்கே பாஜகங்கிறது ஒரு நோட்டா கீழான கட்சி, பாஜகங்கிறது இங்கே முகவரி இல்லாது இப்படிங்கிற பல டாக்கள் இருந்துச்சு. இன்றைக்கி அதையெல்லாம் மீறி பதினெட்டு சதவீத வாக்கில் மோடி வேணுங்கிற ஒரு கருத்து உள்ளதாயிருக்குன்னா பதினெட்டு சதவீதங்கிறது ஒரு சாதாரண ஓட்டு ஓட்டு வங்கி இல்லைல்ல.
அது தனியா வாங்கல அவங்க பதினோரு சதவீதம் தான் அவங்க வாங்கின ஓக்கு.
இல்லை பதினோ அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் பதினோரு சதவீதம் நீங்கள் வைங்க.
இல்ல, அதாவது என்னங்க, மாற்றம் வந்து நிகழ்ந்துட்டே தான் இருக்கும். நம்ம வந்து அவங்கள மதிப்பு குறை மதிப்பீடு நம்ம பண்ணல. பாஜக வந்து வளர்ந்துருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் வளர்ந்துருக்கு, நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது. அது காரணம் என்னன்னா, இங்க இருக்க கட்சிகள் வந்து அவங்களோட இயலாமை தான் பாஜக வளர்றதுக்கான காரணம். இங்க இருக்க கட்சிகள் வந்து சரியான முறையில் இருந்தாங்கன்னா பாஜக இங்க வருவதற்கான வாய்ப்பு என்ன இருந்திருக்கும்?
ம்.
அதிமுக மேல ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுக மறைமுகமா வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதுனால, பாஜகவோட எல்லா இம்ப்ளிமெண்டேஷனும் இங்க வந்து நடத்துனதுனால தானே பாஜக வளர்றதுக்கான எல்லா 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 தளத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது யார்? இங்க இருக்க கட்சியோட இயலாமை தானே.
ம். ம்.
அப்படி இவங்க பண்ணாம இருந்தா எங்க இருந்து வந்தது இங்க பாஜக? தமிழிசை ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் வந்து தாமரை மலரன்னு கத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அதன் பிறகு இவ்வளவு பெரிய பூமி எங்க கிடைச்சது இங்க? ஜெயலலிதா இல்லாம போனது, கலைஞர் இல்லாம போனது உங்களுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிருச்சு.
இன்னொன்று என்னென்னா, amit shah அதில் ஒரு குறிப்பிட்ட குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். இன்றைக்கி ஆர்எஸ் அவர்களும் அதை ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. பத்து சதவீத வாக்குறுதிகளை கூட திமுக ஒரு பத்து சதவீதம் தான் நிறைவேற்றிருக்கு, மற்ற எதுவுமே நிறைவேற்றலை. நீங்கள் தேர்தல் தேர்தல் வாக்குறுதி பட்டியலை நீங்கள் வெளியிடுங்க அப்படின்ட்டுருக்கிறாரு. திமுக ஆர்எஸ் சொல்லும்போது நாங்கள் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்றாரு. இப்போ திமுக தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் பத்து சதவீதம் நிறைவேற்றிருக்காங்களா இல்லை தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிருக்காங்களா?
அதுதான் திமுக ஜீரோ சதவீத நிறைவேற்றனா கூட bjp க்கு ஓட்டு கிடையாதுங்கிறோம்.
ம்.
திமுக வந்து வாக்கு நம்ம வந்து திமுக உயர்த்தி உயர்த்திலாம் பேசல. இங்க மதவாதமா மனிதமா பார்க்கும்போது நம்ம வந்து மதம் மனிதம் பக்கம் தான் வந்து நம்ம நிக்க வேண்டிய தேவை இருக்கு. இவங்க பக்கம் நம்ம எந்த மக்களும் வந்து நிக்கிறதுக்காக நிக்காததுக்கான காரணம் இவங்க பேசுற மதவாதம்.
ம்.
இவங்க சொல்றாங்கல்ல திமுக அது பண்ண கனிமொழி எதுக்கு நீங்க போட்டு அனுப்புறீங்க? இப்ப போயிட்டு இந்தியா போ இந்தியாவுக்கான வெளிநாடு பிரதிநிதியா கனிமொழியை போட்டு எதுக்காக நீங்க அனுப்புறீங்க? இன்னைக்கு நீங்க சொல்றீங்களா இவ்வளோ இடி ஊழல் நடந்திருக்கு, முப்பத்தெட்டாயிரம் கோடி கிட்ட வந்து ஊழல் நடந்திருக்கு, கைது பண்ணுங்க. ஏன் கைது பண்ணாம இருக்கீங்க? உங்ககிட்ட இடி இருக்கு, சிபிஐ இருக்கு, நீங்க ஏன் கைது பண்ணாம இருக்கீங்க? இன்னும் ஊழல் வழக்கா இருக்கா இல்ல ஊழல்னு வந்து கேள்விப்படுறீங்க?
ம்.
உங்ககிட்ட எல்லா ஆயுதமும் இருக்குல்ல, ஏன் கைது பண்ணாம இருக்கீங்க? இது திமுகக்கும் bjp க்குமான பிரச்சனையா வந்து நம்ம இதை வந்து சின்னதா சுருக்கவே கூடாது.
ம்.
தமிழக மக்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எதிரான பிரச்சனையா தான் வந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தமிழ்ல வேறு போகுதா இல்ல தமிழ்நாடு மக்கள் எப்பவும் போல தனிச்சு இருக்க போறாங்களாங்கிறத இதை நம்ம வந்து பார்க்கணும்.
இப்போ இதில் வந்து murugan maanadu ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அந்த அந்த மாநாட்டை பற்றி உள்ளே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இருந்தாலும் இப்போ அந்த மாநாட்டை வந்து ஏற்கனவே சேகர் பாபு ரியாக்ட் பண்ணியார். இது வந்து முருகன் மாநாடா சங்கி மாநாடா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி, ரஜினி, நாம் தமிழருடைய seeman, இப்படி பல பேருக்கு அழைப்பு எடுத்திருக்கிறாங்க. இப்போ மதுரையில் இப்போ அவங்க வந்து முருகனை கையில் எடுப்பது அதோடைய அரசியல் என்னவாக இருக்கும்?
மதவாதத்தை தூண்டுறது தான் அரசியல், வேற என்னவா இருக்கும்? நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாத்துக்கும் வேலை செய்யுங்கிறேன். இப்போ இப்போ திமுக வந்து என்னதான் வந்து கடவுள் மறுப்பாளர் அமைப்பா இருந்தாலும் சேகர் பாபுங்கிற ஒரு ஆளை போட்டு நீங்க வந்து அறநிலையத்துறை கையில கொடுத்து இதே முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு சேகர் பாபு போன வருஷமும் நடத்திட்டு தானே இருந்தாருங்க. இந்த வருஷமும் வந்து நடத்துறதுக்கு வந்து தயாராக தான் இருக்காங்க. எத்தனை கோயில் வந்து அறநிலையத்துறை கீழே வந்து க ஆக்கிரமிப்பு இடத்துல வந்து சேகர் பாபு மூலியமா வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அதே நேரத்தில் வந்து நீங்க வந்து இஃப்தார் விருந்துல வந்து சேகர் பாபு கலந்துக்கிறாரு, நீங்க வந்து கிறிஸ்துவ விருந்துல போய் சேகர் பாபு கலந்துக்கிறாரு. அதாவது ஒரு நாடுங்கிறது எப்படி தெரியுங்களாங்க, அலேலுயா பாபுன்னு கூட இவங்களால ட்ரோல் பண்றாங்க.
அலலுயா பாபுன்னா ஹெச்ராஜா பாபு ஹெச்ராஜா பேசுகிறாரு.
இன்னும் இருந்துன்னு போகட்டும்ன்றேன். ஒரு நாடு வந்து எப்போ ஜனநாயக நாடா உண்மையில இருக்குன்னா அங்க இருக்க சிறுபான்மையினர் பாதுகாக்கப்படும் போது தான் வந்து ஒரு நாடு என்னவா இருக்கும், ஜனநாயக நாடா இருக்கும். நீ எப்ப பார்த்தாலும் உன்னோட உன்னோட எண்ணம் முழுக்க என்னவா இருக்கு, இஸ்லாமியர் உனக்கு விரோதி, கிறிஸ்துவன் உனக்கு விரோதி, யா நீ வந்து ம பிரெட்டுக்கும் பாலுக்கும் வந்து மதம் மாறின, நீ என்ன கோயிலுள்ள விட்டுருந்தா பிரெட்டுக்கும் பாலுக்கும் மதம் மாற வேண்டிய தேவை என்ன இருந்திருக்கும்? நான் ஏன் இஸ்லாமியா மாறினேன் ஃபர்ஸ்ட்? நீங்க அந்த வரலாறு பேசணும்ல.
இல்லை, குறிப்பாக குறிப்பாக கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் மதமாற்றத்துக்கு அடிப்படையே சுயமரியாதை தான். எனக்கு ஆடை போடுற ஒரு உரிமை வேணும்.
ஆமா உண்மை.
ம்
மேல் மேல் சீலை போராட்டம் நடந்ததுல அங்க.
ம் வைகுண்டராஜா.
ஆ எத்தனை போராட்டம். நான் நான் இந்துவா இல்லாததுக்கு போனதுக்கு காரணம் நீங்க தான் சார். அது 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 நீங்க ஏன் ஒத்துக்கவே மாட்டீங்க? இன்னைக்கு வந்து நீயும் இந்து நானும் இந்துன்றல, நான் எப்படி வந்து உன்னோட ஒட்டுவேன்? நான் இப்ப முன்னாடி திருச்செந்தூர் முருகனோ எங்க பழனி முருகனோ ஒண்ணு இல்லைன்றோம் நம்ம. நீ சுப்பிரமணியன்ற நான் முருகன் சொல்றேன், எனக்கு அவன் சேயோன்ன்றோம் நாங்க, எங்க குறிஞ்சின தலை தலைவருங்கிறோம் நாங்க.
ம் ம்
உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்ற, நீங்க சொல்ற எந்த சித்தாந்தமும் எங்களுக்கு பொருந்தாதுங்கிறேன். இதை நீங்க வந்து அரசியலாக்கணும். இன்னைக்கு வந்து முருகன் மாநாடு நடத்தி நாலு தெரு வழியா போயிட்டு சண்டை போட்டு நீங்க வந்து நீயும் நானும் வேறன்னு சொல்லிட்டு காட்டுறன்றதுக்கு இவங்க நடத்துற அரங்கேற்ற ஒரு நாடகம் தான் இந்த.
என்னென்னா இப்போது சில இயக்கங்கள் இன்னைக்கு பார்க்குறோம். முற்போ அதாவது சில இடதுசாரி இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், சில பேர் மு திருமுருகன் காந்தி போன்ற பலருமே இந்த முருகன் மாநாட்டை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த தடை அப்படிங்கிற கோரிக்கை சரியா? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
தடையே பண்ணக்கூடாதுங்கிறேன். இவங்களை தடை பண்ணி இவங்களை ரொம்ப பெரிய ஆளா வந்து ஆக்க வேணாம். அது அங்கே பாட்டு நடந்துட்டு போகட்டும்.
ம்
எப்படி வந்து இங்கே ஆர்எஸ்எஸ் நீங்கள் ஒரு பிரம்மாண்டமாக நீங்கள் காட்டிட்டு இருந்தீங்கல்ல, நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ரொம்ப பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்த பிறகு யாரும் கண்டுக்க கூட கிடையாது.
ம்
அதே மாதிரி நீங்கள் மாநாடை வந்து அரசு என்ன பண்ணணும்னா விதிகளை மட்டும் வந்து கடுமையாக்கிட்டு இவங்களை வந்து அனுமதிக்கணுங்க. இவங்களை தடை பண்றதுனால உங்களுக்கு கூடுதலான வெளிச்சமும் விளம்பரமும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எதுக்கு தடை பண்றீங்க?
ம்.
நடத்துனா நடத்தின்னு போங்க, எத்தனையோ மாநாடு நடக்குது, அதுல ஏதோ ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு போனேன். யாருக்கு பிரயோஜனம் இதனால? ஒரு மாநாடு நடக்குதுன்னா யாருக்கு பிரயோஜனம்? நீங்க நடத்திட்டு போங்கன்னு சொல்லிட்டு அரசு வந்து இதை வந்து விட்டுறணும்.
ம். ம்.
இதை தடை பண்ணி இதுக்கு மேலும் மேலும் அவங்களுக்கு வந்து விளம்பர புகழோ அதெல்லாம் வந்து தேடி கொடுக்கக்கூடாது.
இப்போது முருகன் அப்படின்னு தமிழ்நாட்டில் பேசிட்டா அப்படின்னாலே seeman அவர்களை தவிர்க்கவே முடியாது.
ஆமாம்,
தைப்பூசத்துக்கு விடுமுறை பெற்றதுலேருந்து முருகன் பற்றி ஒரு ஒரு உரையாடலை தமிழ் சமூகத்துக்குள் ஏற்படுத்துங்கிறத சீமானுக்கு ஒரு பங்கு இருக்குது. சீமானுக்கும் இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்படுங்கிற செய்திகள் வந்து தான் பார்க்குறோம். seeman இதில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கும் தானே. போகலனா தான் நம்ம வந்து ஆச்சரியப்படணும். நிச்சயம் போவார், நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து இதை முதல்ல முதல்ல கையில் எடுத்தது நான் தான். இன்னைக்கு எல்லாம் என்னை பார்த்து சிரிச்சாங்க. இன்னைக்கு அவங்கவுங்க வந்து வேல் யாத்திரை நடத்துகிறாங்க, வேல் மாநாடு நடத்துகிறாங்க. இதெல்லாம் என்னால் தான், நான் தான் வந்து முழுமுதற் கடவுளை வந்து அறிமுகப்படுத்துறேன்னு. ஏன்னா இதெல்லாம் தப்பே இல்லைங்கிறேங்க நான். இவங்க நடத்திட்டோம், இவங்க போகட்டும், இதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அவங்கவுங்களுக்கான உரிமை இருக்குது, ஏன் உங்களுக்கான கடவுளை வந்து நீங்கள் வணங்குறதுக்கான உரிமை இருக்குது. ஆனால் எந்த கடவுளை வணங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடாதுங்க.
ம்.
நீ நீ தாராளமாக வணங்கிக்க. நீ எத்தனை நீ என்னன்னா அதை நடத்துறல, இந்த சைடு வந்து சேரி பக்கம் வந்து முண்டக்கண்ண மாரியம்மனுக்கும் வந்து ஒரு விழா நடத்து, நம்ம மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறோமே, அதை
குஜராத்தில் இதே murugan maanadu நடத்து.
நடத்துங்க. குஜராத்தில் நடத்துங்க, கொல்கட்டாவில் நடத்துங்க, இதெல்லாம் சேர்த்து நடத்துங்க. ஏன் நடத்த மாட்டீங்க?
ம்.
நம்ம என்ன நம்ம நம்மளோட நம்ம என்ன சொல்றோம், நீயும் நானும் சமங்கிறோம். நீ அந்த கோட்பாட்டோட எங்களோட வந்துரு, நம்ம வந்து உன்னை ஒத்துக்கிறோம்.
ம்.
உன்னை வந்து ஏன் இன்னி வரைக்கும் வந்து bjp யை வந்து நம்ம பார்த்து அச்சுறோம் அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி பண்ண அரசியல் தானே. உங்களை மக்களை தூரமா வச்சுக்கிறதுக்கு காரணம்னு நீங்க பண்ற வெறுப்பு அரசியல்.
ம்.
என்னைக்காவது நமக்கு ஒரு சக மனுஷன் மேல வந்து வெறுப்பு வருமா? ஒரே ஒரு bjp காரங்கிட்ட பேசுங்க, நிச்சயமா வந்து நீங்க வந்து வெறுத்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்க மனசுக்குள்ள உங்க மூளைக்குள்ள வந்து திணிச்சு வச்சிருக்காங்க. மத மதத்தையும் மனிதன் மேல வந்து சக மனிதன் மேல வந்து தீரா விருப்பையும் வந்து உங்க மனசுக்குள்ளேயே வந்து புதைச்சி வச்சிருக்காங்க.
ம்.
எத்தனையோ விநாயகர் ஊர்வலம் போகுதுங்க, போகட்டும், பிரச்சனை கிடையாது. ஏன் மசூதி வழியா மட்டும் தான் போகணுமா உங்களுக்கு ஊர்வலம்?
ம்.
அப்பதான் சந்தோஷம் இருக்குமா?
ம்.
எல்லாத்துலேயும் வந்து சத்தம் அதிகமாக வச்சு எத்தனையோ டிஜே நடந்துன்னு இருக்கு. மா மசூதியோட கூம்பு வடிவத்துல இருந்து வர அந்த பாரா அஞ்சு செகண்ட் ஒலி வந்து உங்களை வந்து மாசுபடுத்துதா? ஒலி மாசுபடுத்துதா?
ம்.
இதெல்லாமே பார்க்கணும்ல. உங்களை ஏன் நம்ம வந்து தவிர்க்கணும், ஏன் உங்களை வந்து நம்ம தீய சக்தின்னு சொல்றோம்னா இதெல்லாம் தான் காரணம்.
ம்.
நீ வந்து கிறிஸ்துவனும் நமக்கு தேவை, இஸ்லாமியனும் நமக்கு தேவை, பார்சியனும் நமக்கு தேவை, சீக்கியனும் எனக்கு தேவை, நம்ம எல்லாம் ஒண்ணுன்னு நீ சொன்னனா நிச்சயமா வந்து தமிழ்நாட்டில் bjp வந்து ஆட்சி பிடிச்சிருவாங்க. அதை தவிர்த்துட்டு நீ என்னைக்கு வந்து உன் மதம் தான் அகண்ட பாரதம் நான் வாங்க போறேன், அகண்ட பாரதத்தை நான் வந்து உருவாக்க போறேன், நம்ம இங்கேருந்து இது பண்ண போறோம் அது பண்ண போறோம், ஒரே ஒரு புல்லு பூண்டு கூட தாமரை எந்த இடத்துலையும் வந்து மலராது.
vijay அவர்களுடைய இன்றைய நிகழ்ச்சி, அதை தொடர்ந்து நேற்று உள்துறை அமைச்சர் amit shah அவர்களுடைய பேச்சு, அதை தொடர்ந்து ஏற்பட்டக்கூடிய தமிழக அரசியல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில உரையாடல்கள், அது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamalai institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.